நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் முதல் பருவத்தின் இரண்டாவது இயலில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, அதற்குண்டான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சக்தி பயிலகத்தின் சார்பாக நம்ம பொதுத்தமிழுக்கு உண்டான புதிய வகுப்புகள், புதிய ஆன்லைன் வகுப்புகளும் அது இல்லாமல் புதிய டெஸ்ட் பேட்சும் வந்து நடந்துகிட்ருக்கு. விருப்பமான மாணவர்கள் வந்து கலந்துக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டுக்கோங்க. சரி வாங்க நம்ம அந்த பாடத்துக்கு போவோம். இரண்டாவது இயலில் எடுத்தோன்னே என்ன கொடுக்கப்பட்டிருக்கும், புறநானூற்று பாடல் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இது மிக மிக முக்கியமான வரிகள். இந்த பாடல் நீங்கள் முழுமையாக படித்து அதற்குண்டான விளக்கத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இதற்குண்டான ஆசிரியர் குறிப்பு, சொல்லும் பொருளும் இது நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அடுத்து நூல் குறிப்பு. புறநானூறு என்பது நமக்கு சிலபஸில் கொடுக்கப்படலை அப்படின்னாலும் நீங்கள் யூனிட் சிக்ஸுக்காக நீங்கள் படித்து தான் ஆகணும். ஏன்னா தமிழ் சமுதாய வரலாறு அதில் நீங்கள் படிக்கணும் இல்லையா? முழுமையாக படிங்க. இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள். புறநானூறு என்பது பதினெண் மேல்கணக்கு நூல்களில் ஒன்று. அது என்ன மேல்கணக்கு? மேல்கணக்கு என்றாலே அதிக அடிகளை உடைய பாடல்னு சொல்லுவாங்க. ஆக பதினெண் மேல்கணக்கு நூல்களில் ஒன்று. நெல்லும் உயிரன்றே என்ற பாடலை பாடியது யாரு? மோசிக்கீரனார். இது முக்கியம், ஏன்னா இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து சரியான விடை, மோசிக்கீரனார் உடல் சோர்வினால் முரசு கட்டலில் கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார் அப்படின்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்பவர் தான் கவரி வீசியிருப்பார். கவரி அப்படின்னா என்ன? ஒரு விசிறி. சரிங்களா? இந்த மயில் தோகை மாதிரி ஒரு விசிறி வச்சு சாமரம்னு சொல்லுவாங்க. அதை வீசி வீசின மன்னன் யாரு? பெருஞ்சேரல் இரும்பொறை என்பவர். அடுத்த செயல் பகுதி முதுமொழி காஞ்சி சிறந்த பத்து அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. முதுமொழி காஞ்சியுடைய மொத்த பாடல் எண்ணிக்கைனா நூறு இருக்கும். அதை எப்படி பிரிச்சிருப்பாங்க? பத்து பத்தாக பிரிச்சிருப்பாங்க. இங்கே ஒரு பத்து வரிகள் இருக்கும். அந்த தலைப்பு என்னன்னா சிறந்த பத்து அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு தேவையான குறிப்பு என்ன அப்படின்னா முதல் வரி மிக மிக முக்கியம். முதுமொழி காஞ்சி நீங்கள் முழுமையாக படித்து தான் ஆகணும். ஏன்னா சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? ஆக ஏன்னா அறம் சார்ந்த படைப்பு அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் படித்து தான் ஆகணும். இதில் வரக்கூடிய அந்த முதல் வரி, ஏன்னா ஒவ்வொரு பத்துலேயுமே முதல் வரி எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும்னா ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என ஆரம்பிச்சிருக்கும். ஆர்கழி என்றால் என்ன என்பதை ஒரு முறை கேள்வியாக கேட்டிருந்தாங்க. ஆர்ப்பரிக்கின்ற அல்லது பேரோசை மிகுந்த கடல் என்பதுதான் அர்த்தம். அப்போ இந்த வரியை கொடுத்துட்டு இந்த வரி இடம்பெற்ற நூல் என்ன என்பதும் கேள்வியாக வந்திருக்காக நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து இதன் ஆசிரியர் யாரு? மதுரை கூடலூர் கிழார். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவரும் ஐங்குறுநூறு அங்கே வரக்கூடிய கூடலூர் கிழார் என்பவரும் வேற வேறு. ஐங்குறுநூறுல தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னு வராங்க இல்லைங்களா? அங்கே வரக்கூடிய கூடலூர் கிழார் என்பவரும் வேற. ஏன்னா அவங்க சங்க காலம், இவர் சங்க மருவிய காலத்தை சார்ந்தவர். சரிங்களா? அடுத்து இதில் வரக்கூடிய சொற்பொருள், அது இல்லாமல் இந்த பாட்டுக்கு விளக்கத்தை நீங்கள் படிக்கணும். ஏன்னா அது பொறுத்துக்கு அடிப்படையாக கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து ஆசிரியர் குறிப்பு.
நூல் குறிப்பு இது மிக மிக முக்கியம். நூல் குறிப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, அறவுரை கோவை என்று அழைக்கப்படுவது எது? முதுமொழி காஞ்சி. நிறைய பேர் அறவுரை கோவை என்றால் ஆசார கோவைன்னு எடுத்துக்கிறாங்க, அது கிடையாது, முதுமொழி காஞ்சி தான். அடுத்து நிரப்புக. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. இந்த பன்னெண்டு திணை இருக்கு இல்லையா, புறத்திணைகள், அதில் காஞ்சி திணையை சொல்றாங்க. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யாரு? மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வுதான் சிறந்தது. இதுல எது இது வந்து எதில் சொல்லப்பட்டிருக்கு? முதுமொழி காஞ்சியில சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை என வழங்கப்படுகிறது. கட்டளை விடவும் சிறந்தது என்ன? ஒழுக்கமுடைமை. அடுத்து பிரித்தெழுதுக. மக்கட்கெலாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, இது கேட்டிருக்காங்க. மக்கட்கு கூட்டல் எல்லாம் என வரணும். மக்கட்கு கூட்டல் எல்லாம். அடுத்து பிணி இன்மை, பிணி கூட்டல் இன்மை. சரிங்களா? குலனுடைமை, குலன் கூட்டல் உடைமை என பிரிக்கணும். அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு உண்டான ஒரு பாடம் கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் நமக்கு சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவருடைய பிறப்பு, அவர் எந்த அளவுக்கு புலமை பெற்றவர், அவருடைய மாணவர்கள் யாரு, எவ்வகையான படைப்புகள் எழுதுவதில் வல்லவர், இதெல்லாமே சொல்ல சொல்லப்பட்டிருக்கும். ஒரு முறை படித்து பாருங்க. இதுல வரக்கூடிய நிரப்புக. உவேசாவுடைய ஆசிரியர் பெயர் என்ன? மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் என சொன்னது மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் எந்த வகையான இலக்கியம் பாடுவதில் வல்லவர்? தலப்புராணம் பாடுவதில் வல்லவர். இந்த மூன்று குறிப்புமே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய இந்த பேரா தேவையில்லை. இதுல ஒரு பாக்ஸ் வந்துருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய ஒரு அருமையான பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. இதுல முதல் வரி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் நாலு வரியுமே படிச்சுக்கோங்க. ஏன்னா பெருஞ்சித்திரன் பெருஞ்சித்திரனார் சிலபஸ்ல இருக்கார், அதுக்காக. சரிங்களா? அடுத்து கோவூர் கிழார். கோவூர் கிழார் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால புலவர் சார்ந்து வராங்க. இது ஒரு துணைப்பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு கதை வடிவமாக ஒரு மூன்று கதை வடிவமாக கொடுத்துருப்பாங்க. இந்த கதை வடிவம் நீங்கள் அப்படியே ஒரு கிளான்ஸ் நீங்கள் படிச்சிருங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. படித்து பார்த்தா ரொம்ப எளிமையாக புரியுற மாதிரி தான் இருக்கும். இது முழுமையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது யூனிட் சிக்ஸுக்கு தேவையான ஒரு கண்டென்ட். சரிங்களா? அடுத்து இலக்கண பகுதி உயிர்மை மற்றும் ஆயுதம். அதாவது சார்பெழுத்து பத்து வகையில முதல் இரண்டு வகை கொடுத்துருப்பாங்க. உயிர்மை, உயிர்மையும் சேர்ந்தது உயிர்மை, ஆயுதம் ஒரே ஒரு எழுத்து. அதற்கு முன்னாடி விவரங்கள் அதெல்லாம் எங்கே வரும், அந்த ஆயுத எழுத்து எந்த இடத்துல வரும், அதற்கு என்ன சிறப்பு பெயர், இது எல்லாமே இந்த பேரால கொடுக்கப்பட்டிருக்கும். இதை நீங்கள் முழுமையாக படிக்கணும். ஏன்னா சிலபஸ்ல எழுத்து அப்படிங்கிற டாபிக் கொடுத்துட்டாங்க இல்லையா? இங்கே வரக்கூடிய நிரப்புக உயிர்மை எழுத்துக்கள் எந்த வகையில் அடங்கும்? சார்பெழுத்து வகையில் அடங்கும். இது ஒன்று மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருப்பீங்க. அடுத்து ஒரு ஜென்ரலாக ஒரு ரெண்டு பேரா கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு பேராவுமே படிங்க. ஏன் அப்படின்னா நாற்றிசை என்று அழைக்கப்படுவது நாற்றிசை தொகை சொற்களை விரித்து சொல்லணும். அதே போல நாட்படையை விரித்து சொல்லணும். அதற்கான த தகவல் பாருங்க இங்கே வந்திருக்கும். சரிங்களா? நாட்படை என்ன, அப்புறம் வந்து பெருஞ்சோறுங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு குறியீட்டு சொல்லுன்னு வந்திருக்கும். அது என்ன பெருஞ்சோறு அப்படிங்கிறது? போருக்கு போறதுக்கு முன்னாடி வீரர்களுக்கு மன்னர் சார்பாக வந்து பெரிய ஒரு விருந்து வைக்கக்கூடியதான் பெருஞ்சோறு அழைத்தல் அப்படி அழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்ட் ஒரு முறை கேட்டிருந்தாங்க. ஆக இது நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா வல்லின மிகு மிக அடங்கல். ஏன்னா சந்திப்பிழை அப்படிங்கிற நமக்கு தலைப்பில் இருக்கு இல்லையா, வல்லின மிகும் இடத்துல ஒரு பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அகர ஈற்று வினையச்சத்துக்கு அடுத்து வல்லினம் வருமா வராதா? கட்டாயம் வருங்கிறாங்க. சரிங்களா? அகர ஈற்று வினையச்சத்துக்கு அடுத்து வல்லினம் மிகும். ஆக இந்த தகவல் முழுமையாக பாருங்க. இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் அப்படியே கேட்குறாங்க. அது இல்லாமல் பாருங்க, இகர ஈற்று வினையச்சத்துக்கு அடுத்தும் கட்டாயம் வல்லினம் மிகும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் வரக்கூடிய அந்த பயிற்சி வினாக்களை சேர்த்து எழுத சொல்கிறாங்க. கூடி கூட்டல் சென்றான், இங்கே இச்சு வருமா வராதா? இதில் வரக்கூடிய எல்லா வார்த்தைகளுக்கு அடுத்து இடையிலையுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த ஒற்று வரும், கச தப ஒற்று வரும். இதை நீங்கள் ப படிச்சுக்கணும். இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் அப்படியே கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து அகர வரிசை அமைத்தல். இங்கே வந்து அதை எடுத்துக்காட்டு கொண்டு அவங்களே வரிசையாக கொடுத்துட்டாங்க. அதில் நம்ம பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? கடமை ஒன்று, காட்சி இரண்டு, கிண்ணம் மூன்று, கீற்று நான்கு, குடம் ஐந்து, கூட்டம் ஆறு, கெஞ்சு ஏழு, கேளிர் எட்டு, கைக்குட்டை ஒன்பது, கொக்கு பத்து, கோடை பதினொன்று, கௌசிகன் பன்னெண்டு. கௌசிகன் எந்த இலக்கியத்தில் வராரு? சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் கௌசிகன். அடுத்து ஒரு பத்தி, அந்த பத்திக்குண்டான வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். அது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த வினாக்களுக்கு விடை சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா, அந்த பேரை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே போல் மிக முக்கியமான ஒரு பாடல் வரி, இது நமக்கு யூனிட் சிக்ஸுக்கு தேவையான ஒரு பாடல் வரி. என்ன அப்படின்னா புறநானூற்று பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. ஈன்று புறந்தருதல் யாருக்கு கடன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் அது பார்த்தீங்கன்னா பாதியாக பிரிச்சுட்டு பொறுத்துக்கு அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இந்த நாலு வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வர்றது சும்மா ஜென்ரலாக வந்து பள்ளி பசங்க படிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு தேவைப்படாது. இங்கே வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அடைப்புக்குறிக்குள் இருக்கக்கூடிய வார்த்தையை சரியான இடத்துல போய் வந்து நிரப்பணும் அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு இருக்கு இல்லையா, அதுக்காக. தூய்மையாக இருந்தால் என்ன வராது? நோய் நொடி வராது, ஒன்று. அடுத்து குழந்தைகள் கள்ளம் கபடம் அறியாதவர்கள். மக்கள் காடு மேடு திருத்தி உழவு செய்தனர். நன்மை செய்தவர்களை ஊர் உலகம் போற்றும். கண்ணுக்கு எட்டிய தூரம் பயிர் பச்சை நிறைந்துள்ளன. சரிங்களா? பயிர் பச்சை நிறைந்துள்ளன. அப்ப இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும், அந்த இணைச்சொல் சார்பாக அடைப்புக்குறிக்குள்ள அந்த வார்த்தைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வர்றது நம்ம சும்மா அந்த வார்த்தை விளையாட்டு மாதிரி இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. இறுதியாக பயிற்சி வினாக்கள் இருக்கு, இதை பாருங்க. மோசி கீரனார் பாடிய பாடல்கள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. சோழருக்கு உரிய மாலை அத்திப்பூ அல்லது ஆத்திப்பூம்பாங்க. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு. நலன் உடைமையின் நாணம் சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, முன்பெறுகளின் பின் சிறுகாமை சிறந்தன்று. மிக மிக முக்கியமான வரிகள் இது. அப்படியே கூட கொடுத்துக்கிறது வாய்ப்புகள் இருக்கு, தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆக நம்ம இந்த பதிவில் இரண்டாவது இயல் முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் மூன்றாவது இயலுக்குண்டான குறிப்புகள் பார்க்கலாம். நன்றி.